எப்போதுமே இந்த நிகழ்ச்சிகளிலே நம்முடைய அழைப்பை ஏற்று வருகை தந்து சிறப்பிக்கக்கூடிய சேரன் மகாதேவி தூய இம்மானுவேல் ஆலயத்தினுடைய ஆயர் மரியாதைக்குரிய அருட்தந்தை திருமிகு கிப்சன் ஞானதாஸ் அவர்களை உரையாற்ற வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
பெருமதிப்பிற்குரிய மேலப்பாளையம்
சபையின் சார்பாக இந்த பொன்னாடையை போர்த்தி இந்த புத்தகம் அவர்களுக்கு பரிசாக வழங்கப்படுகிறது. பெருமானாரின் பிற சமய கண்ணோட்டம் என்ற புத்தகம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் தொடர்ச்சியாக கடந்த பனிரெண்டு ஆண்டுகளாக இந்த நிகழ்விலே நான் பங்கு பெற்று வருகிறேன். எனக்கு மிக இது எனக்கு உங்களை பார்க்கும் பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிறது. குறிப்பாக பெருமதிப்பிற்குரிய விழாக்குழுவினர் மாண்புமிகு மில்லா மீலாது நபி மற்றும் பல்சமய நல்லிணக்க பெருவிழாவாக நபிகள் நாயகத்தினுடைய பிறந்த நாளை இங்கே கொண்டாடுகிறார்கள். நான் அதிகம் பேச விரும்பவில்லை. மூன்று அல்லது நான்கு நிமிடத்தை முடித்து விடுகிறேன். நீங்கள் எல்லாரும் ரெண்டு கை வச்சிருக்கீங்கல்ல, இந்த ஒரு கையை எப்படி வச்சுக்கிடுங்க, இந்த கையை வச்சு தட்டி பாருங்க, ஒரு விரலை வச்சு தட்டுங்க, சத்தம் வருதா? கொஞ்சம் வாங்கி அடிச்சு பாருங்க. இப்போ ரெண்டு கையை வச்சு அடிச்சு பாருங்க. இதுதான் சமய நல்லிணக்கம். இந்தியா என்பது பல தேசிய இனங்களின் ஒரு கூடாரம். பல மொழிகள், பல கலாச்சாரங்கள், பல பண்பாடுகள், பல இனக்குழுக்கள் எல்லாம் இந்த தேசத்தில் இருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் எல்லாரும் இந்த தேசத்தினுடைய வளர்ச்சியிலே பத்து விரல்களை வைத்து ஒவ்வொரு நாளும் தட்டி கொண்டிருக்கிறார்கள். அதுதான் இந்த தேசத்தினுடைய பண்பாடு. இந்த பத்து விரலை தட்டுவதை விட்டுவிட்டு ஒரு விரலை வைத்து தட்டு என்று சொல்லக்கூடிய ஒற்றை கலாச்சாரத்தை நோக்கி இந்த தேசம் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு உலகமே திரும்பி இந்தியாவை திரும்பி பார்க்கிறது என்றால் பன்மயம். இவர்கள் எப்படி இவ்வளவு சமாதானமாக, சந்தோஷமாக, அமைதியாக இருக்கு. இங்கிலாந்துக்கு போனீங்கன்னா கத்தோலிக்கர்களும், அயர்லாந்துக்கு போனீங்கன்னா கத்தோலிக்கர்களும் சீர்திருத்த கிறிஸ்தவர்களும் மோதிக்கொள்வார்கள். சும்மா மோத மாட்டாங்க, துப்பாக்கி வெடிகுண்டோட வந்து மோதிடுவாங்க. அப்படிதான் சண்டை இருந்தது கிறிஸ்தவதற்குள்ளாக. ஆனால் இவ்வளவு விதமான இனக்குழுக்கள் எவ்வளவு அமைதியாக ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொண்டு தேசத்தை வாழ்கிறார்கள் என்றால் அதுதான் தேசத்தினுடைய பன்மயம். நாம் சொல்லுகின்ற அந்த பன்மயம் என்று சொல்லக்கூடியது. அன்புக்குரியவர்களை, ஒருமுறை அப்துல் கலாம் இடத்தில் ஒரு சிறிய குழந்தை, சிறிய பள்ளி மாணவி கேட்டால், இந்த பன்மயத்தை நீங்கள் எப்படி குறிப்பிட்டீர்கள், புளூராலிட்டி ஆங்கிலத்தில்? அவர் சொன்னார், மிக எளிமையாக சொன்னார், நான் ஒரு குத்து விளக்கை முதலில் ஏற்றினேன் அல்லவா, அது இந்து சமயத்தை சார்ந்தது. அந்த குத்து விளக்கை ஏற்றுவதற்கு ஒரு மெழுகுத்திரி எடுத்தேன் அல்லவா, அது கிறிஸ்தவர்கள் தங்களுடைய தேவாலயங்களில் ஏற்றக்கூடியது.
அதை இயற்றியது நான். யாரு? ஒரு இஸ்லாமியன். இதுதான் இந்த தேசத்தினுடைய பன்மயம். இந்த பன்மயத்தை நீங்கள் அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்லுங்கள். ஒருவேளை நான் இதில் ஆழமாக நம்பிக்கை உடையவன். எங்களுடைய முன்னோர்கள் நீங்கள் பார்க்கும் பொழுது அவர்கள் இந்து சமயத்தை சார்ந்தவர்கள். நாங்கள் அந்த இந்து சமயத்தில் இருக்கும் பொழுது நாங்கள் என்ன செய்ய முடியாது? மேலாடை அணிய முடியாது, மீசை வைக்க முடியாது, தாடி வைக்க முடியாது, செருப்பு போட முடியாது. முட்டுக்கு மேல்தான் நாங்கள் எங்களுடைய ஆடைகளை அணிய வேண்டும். எங்கள் பகுதியிலே வந்த சீர்திருத்த கிறித்தவம் எங்களுக்கு அந்த சமூக விடுதலையை தந்தது. மதம் என்பது ஒரு மனிதனுடைய விடுதலைக்காக, கல்விக்காக, சமூக மாற்றத்திற்காக, அவனுடைய பொருளாதாரத்துக்காக துணை நிற்க வேண்டும். நீங்கள் மார்ட்டின் லூத்தரை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். மார்ட்டின் லூத்தர் கிங் ஜூனியர் அமெரிக்காவிலே கருப்பின மக்களுடைய விடுதலைக்காக போராடிய ஒரு மகத்தான மனிதர். அவர் சொல்லுவார், எந்த மதம் அந்த மக்களுடைய சமூக விடுதலை, பொருளாதாரம், கல்வி, அவருடைய ஆன்மீகத்தை பற்றி பேச மறுக்கிறதோ அந்த மதம் உயிரோடு செத்த மதம் என்று சொல்லுவார். ஒருவேளை நாம் பேசுவோம், உங்கள் வருங்கால தலைமுறையை ப தலைமுறைக்காக நாம் பேசுவோம். நான் நான் அடிக்கடி ஒரு ஒரு காரியத்தை என்னுடைய மேடைகளிலே பேசுவது உண்டு. குறிப்பாக அமெரிக்காவிலே கருப்பினவர்கள் பஸ்ஸில் பிரயாணம் செய்தாங்கன்னா அந்த பஸ்ஸுக்குள்ள ஒரு வெள்ளைக்காரன் ஏறிட்டான்னா கருப்பினம் இறங்கி என்ன செய்யணும்? வெள்ளைக்காரனுக்கு சீட்டில் இடம் கொடுக்கணும். கருப்புக்காரனுடைய பஸ்ஸை பிடிச்சி தான் வரணும். ரொம்ப நாளாக பேசிக்கிட்டே இருந்தாங்க, டேய் இதுக்கு முடிவு கட்டணும்டா அப்படின்னா. அப்போ என்ன செய்யலாம்? இனிமேல் நம்ம பஸ்லேயே போக வேண்டாம்டா. எப்படி போவது? நம்ம நடந்து போவோம். செய்து காட்டினார்கள். அமெரிக்காவினுடைய அந்த பேருந்து நடத்துகின்ற அந்த நிறுவனங்கள் எல்லாம் நட்டத்தில் ஓட ஆரம்பித்தது. ஒரு நாள் டிசம்பர் மாதம் குளிர், பனி பெய்து கொண்டிருக்கிறது. அந்த வயதான பாட்டி காலிலே ஒரு சின்ன ஒரு பழைய செருப்பை வைத்துக்கொண்டு துணிகளை சுற்றி கொண்டு அந்த பனியிலே நடந்து சென்றார். அன்புக்குரியவர்களே, நன்றாக கவனியுங்கள், நான் முடித்து விடுகிறேன், அவ்வளவுதான். அந்த பஸ்காரன் அந்த பாட்டியம்மாவை பார்த்துட்டு பரிதாபப்பட்டு, பாட்டி ஏன் இவ்வளோ கஷ்டப்படுற, வா உனக்கு காசே தர வேண்டாம், ஓசியில் கொண்டு விட்டுறேன் அப்படின்னா. அந்த பாட்டி ரொம்ப தெளிவாக சொல்லிச்சு, ஏய் போடா பைத்தியக்காரா, நான் எனக்காடா நடக்கேன், என் பேர குழந்தைகளுக்கு என் கொள்ளு பேரனுக்காக நடந்துக்கிட்டு இருக்கேன்டா, இந்த சம உரிமை வேணும்னு. நீ என்னைக்கு எங்களை பஸ்ஸில் எங்களை எல்லாம் ஏற்றி எங்களை வெள்ளைக்காரன் வந்த உடனே எங்களை எழுப்பாமல் விடுறியோ, சட்டம் போடுறியோ, அன்னைக்கு நான் உன் பஸ்ஸில் ஏறுறேன்டான்னு சொல்லி. ஒருவேளை அன்புக்குரியவர்களே, ஒருவேளை நீங்கள் அநேக பிரச்சனைகளை இந்த தேசத்திலே மத சிறுபான்மையாக நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் என்ன சொல்லுவாங்க, கெட்டிக்காரன் புழுகு எத்தனை எத்தனை நாளைக்கு, அவ்வளோதான், கொஞ்ச நாள். ஆனால் மத ஒற்றுமை, நம்ம அடுத்த அடுத்தவர்களை நேசிக்கக்கூடிய இந்த பண்பு, அடுத்தவர்களுக்கு கல்வி சொல்லிக்கக்கூடிய பண்பு. நீங்கள் ரெண்டு போன ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்பாக ரெண்டு கிறிஸ்தவ கன்னியாஸ்திரிகள் ரயிலிலே மலைவாழ் மக்களை நர்சிங் படிப்புக்காக கொண்டு செல்லும் பொழுது அவர்கள் மதம் மாற்றினார்கள் என்று சொல்லி ரெண்டரையும் பிடிச்சு அடைச்சாங்க. நீங்க ப- பத்திரிகையில படித்திருக்கலாம். கடைசியிலேயே பார்த்தீங்கன்னா அவங்க சொல்றாங்க, அந்த பிள்ளைங்களுக்கு எங்க போகுதுன்னே தெரியாதுன்னு அவங்க நர்சிங் படிக்க போகணும் அந்த பிள்ளைங்களே சொல்லுது. அப்படி எவ்வளவு வன்மம் என்று பாருங்கள். ஒருவேளை அவர்கள் இது வன்மம் வந்து மத வன்மம் இல்லை, நீ ஏன் அவர்களுடைய வாழ்வு முன்னேற்றத்திற்காக நீ நிற்கிறாய்? இந்த தேசம் ஒரு அஹ், அவர்கள் கல்வி கற்கக்கூடாது. அவங்க சார் சொ- முதல்ல சொன்னாங்க, அஹ், யாரை பற்றி? Bunch of thought sir, Golwalkar bunch of thoughts. அவர் சொல்லுறார், எவனாவது கல்வி கட்டினானா அவன் கண்ணை பிடிங்கிரு, காதுக்குள்ள ஈயத்தை காய்ச்சி ஊத்திரு. டேய், எத்தனை வருஷம்டா நீங்க எங்களை இதை பண்ணிட்டு இருந்தீங்க? இதையெல்லாம் ஒரு விடுதலை. ஒருவேளை ஒவ்வொரு மதமும் ஒவ்வொரு மக்களுக்கு ஒரு கல்வியையும் ஒரு விடுதலையும் தரும்பொழுதுதான் அங்கே மதம் முழுமை பெறுகிறது. ஒருவேளை அன்புக்குரியவர்களே, ஒரு முழுமையான மதத்தை உங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்லுங்கள். எப்படி அந்த கருப்பின தாயார் கடும் குளிரிலும் தன்னுடைய பேர குழந்தையை தன்னுடைய பூட்டனை பற்றி நினைவு கூர்ந்து அங்கே நடந்தாலோ, அதே போல இந்த தேசத்திலே சமாதானம் வேண்டும், சந்தோஷம் வேண்டும், சமூக விடுதலை வேண்டும், நீதி வேண்டும், அன்பு வேண்டும் என்று நிலைநாட்டுவதற்காக நாம் நெடுந்தூரம் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை, நம்முடைய பிந்திய தலைமுறை என்ன செய்வார்கள், மகிழ்வோடு இந்த தேசத்தில் இருப்பார்கள் என்று சொல்லி உங்கள் யாவருக்கும் மிலாது நபியினுடைய நல்வாழ்த்துக்கள் கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.